தாயும் தந்தையும் ஆனாலும் அவன் குழந்தை வேலனாக பாலசுப்பிரமணியனாக விளங்குகிறான். அவனுடைய தாய் அகிலாண்ட கோடி ஈன்ற பின்பும் கன்னியாகவே திகழ்கிறாள். சுவாமிநாதனோ குழந்தையாக இருந்தே தந்தைக்கு உபதேசித்தவன். பெரியவர்கள் காட்டும் மோடி வித்தையை பாலசுப்பிரமணியன் காட்டுதல் தகாது. மேலான பிரம்மண்யம், அதாவது மேலான பரம்பொருள் என்பதே சுப்பிரமணியம் என்பதன் பொருளாகும். மேலான பிரம்ம வித்தைக்கு உரியவன் தாழ்வான மோடி வித்தை காட்டலாகுமா என்ற குறிப்பு தோன்ற பாலசுப்பிரமணியன் என்ற பெயர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ என்கிறார். மேலும் இங்கு நவரத்தின மாலை ஆசிரியரின் வாழ்க்கை வரலாற்று குறிப்பு உள்ளதென்பர். சுவாமிமலை நவரத்தின மாலை இயற்றிய ஆசிரியர் வெகு நாட்கள் மக்கட்பேறு இன்றி மனம் வாடினார். சுவாமிநாதன் அவர் கனவில் தோன்றி, உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு பாலசுப்பிரமணியன் என்று பெயர் சூட்டுக என பணித்தான். அவ்வாறே முருகன் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு பாலசுப்பிரமணியன் என்ற பெயரும் சூட்டினர். நவரத்தின மாலை சூட்டுவதற்கு முன்னால் நடந்த அவ்வரலாற்று குறிப்பாக பாலசுப்பிரமணியன் என்ற பெயர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ என வினவுகிறார். அடிய.